வெள்ளோட்டம் வெல்லட்டும் சுவாரஸ்ய ஆராய்ச்சி சோதனைகள் இந்த புத்தகம் போன வருஷம் நாம் இதே அரங்கில் வெளியிட்டிருக்க வேண்டியது. ஒரு வருடம் கழித்து என்ன திரு டில்லிபாபு அவர்களுடைய அம்மா போன வருடம் தவறிட்டாங்க. அதனால அன்னைக்கு நாங்கள் வெளியிட முடியல. அதனுடைய அடுத்த காலமாக இன்னைக்கு நாம் வெளியிடுறோம். ஆக அம்மாவுக்கு நம்முடைய பிரார்த்தனைகள், அவர்களுடைய ஆசைகள் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு அவர்களும் திரும்ப அப்போ நான் எழுதும்போதே முகவரை எழுதுனது போன வருஷத்துக்காக, அப்போ எழுதுனதும் இப்போவும் அவ்வளவு வித்தியாசம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வரும். போன முறை சொன்னது அப்படி தான் எழுதியிருந்தேன். அவருக்கும் அவருக்கு துணையாக இருக்கும் அவரது குடும்பத்திற்கும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு. அதில் அம்மா அன்னைக்கு இருந்தாங்க, இல்லை இருந்தாலும் குடும்பம் குடும்பமாக முழு குடும்பமாக அவர்கள் இங்கே இருக்கிறது மிக மகிழ்ச்சியாக இருக்கு. ஏன்னா தமிழில் எழுதுகிறோம் ஒன்று, தமிழில் தான் எழுதுவதை தனது குடும்பமும் வாசிக்கிறது, அதுவும் சந்தோஷிக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு. அது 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 மிக மிக சிறப்பாக இருக்கணும். ஏன்னா குடும்பம் சந்தோஷிக்கும் பொழுது அது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகும். தன்னை தாண்டி தன் குடும்பம், அப்புறம் சமுதாயம், ஊர், உலகம் அப்படின்னு போகணும். அந்த அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே போயிட்டே இருக்கணும். ஆக அந்த வட்டம் பெரிதாகிட்டே போகணும். அந்த வகையில் வெள்ளோட்டம் வெள்ளட்டம் அப்படிங்கிறது அங்கே வெள்ளோட்டமாக அந்த வீட்டில் பார்த்ததை வெற்றிகரமாக கொண்டு வரணும் அப்படிங்கிற வகையில் வந்த மாதிரியும் இந்த இடத்துல நான் பார்க்க முயற்சி பண்ணுறேன். நான் இப்போ அது முன்னன்று இது எல்லாம் தாண்டி இந்த வருஷம் நடந்ததுனால இன்னொரு சிறப்பு என்ன, நிகார் சாகி அவங்க எனக்கு நம்ம நாளாக தெரியும். ஆனால் தமிழில் இவ்வளோ சிறப்பாக பேசுவாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்கிறேன். அவங்க குரலும் சிறப்பாக வந்திருக்கு. அது அது நான் சொல்லணும்னு நினைப்போம். இது பார்த்துட்டு இருக்கும் பொழுது இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அவங்கெல்லாம் சொன்னதை பார்த்துட்டு திரு டில்லிபாபு அவர்களை பற்றி அவங்க சொன்னாங்க கதை சொல்லி அப்படின்னு. இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு கதை சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறேன். அதை தான் சொல்ல நான் இப்போ நான் கையெருகே நிலாகும் மங் சிறகை விரிக்கும் மங்கள்யானும் எழுதும் பொழுது எப்படி நம்முடைய நிலவு பயணத்தையும் செவ்வாய் பயணத்தையும் எழுதினோமோ அது எப்படி நம்முடைய தமிழ் நல்லுலகத்துக்கு போய் சேர்ந்ததோ அதே மாதிரி சூரியனுக்கான அந்த பயணத்தை அவர்கள் டைப்பாக எழுதணும் அப்படிங்கிறதுக்காக அந்த புத்தகத்தை கொடுத்து அவங்க தமிழ் நல்லுலகத்தை தெரிஞ்சுக்கணும். ஆக ஒரு இடத்துல சொல்லுவாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நான் பதில் சொன்னேன். அந்த பதில் இந்த இடத்துல சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா தமிழனாக தமிழச்சியாக நிலவையும் செவ்வாயையும் நம்ம சூரியனையும் கடைப்பிடிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு இடத்துல சொன்னாங்க, தமிழ் ப தமிழ்நாட்டு பசங்களுக்கு பத்துக்கு மேல சொல்ல தெரியல அப்படின்னாங்க. ஒரு இடத்துல சொன்னாங்க. உடனே எனக்கு வந்தது ஏன்னா இந்தியாவை பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று ஜீரோ போ அப்படின்னு சொல்ல வச்சவங்க நாங்க. ஆக பத்துக்கு கீழே சொல்லி சொல்லி பல காரியங்கள் பல காரியங்கள் செஞ்சவங்களுக்கு பத்துக்கு மேல தெரியாதுன்னு சொல்றது சரியா இல்லை அப்படிங்கிறத ஒரு வேற விதமாக சொல்பவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக நாம சொன்னோம். ஆக அதற்கு காரணமாக இருப்பது நம்முடைய தாய்மொழி என்ற தாய்மொழியினுடைய வீரியம். அந்த வீரியமாக அந்த இடத்துல வருது அப்படிங்கிறதுக்காக தான். அந்த வகையில் தான் டாக்டர் டில்லிபாபு அவர்கள் நாங்கள் சேர்ந்து புறப்படும் பொழுது தமிழ் தமிழை வந்து நாம எடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அடுத்த கட்டம் கொண்டுபிடிக்கிறது இரண்டு வகையில, இரண்டு பல வகையில் சொல்லலாம். ஒன்று, அடுத்த கட்டமாக இளைஞர்களுக்கு போய் சேரணும் ஒன்று. அது இளைஞர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா அந்த வகையில தமிழ் அடுத்த கட்டத்தை அடையணும். அடுத்த கட்டத்தை அடையணும் அப்படின்னா என்ன அப்படின்னா இயல் இசை நாடகம் அப்படிங்கிறத தாண்டி முத்தமிழை தாண்டி அறிவியல் தமிழ் என்ற நான்காவது தமிழாக நற்றமிழாக நம்ம வரணும். அது நல்ல தமிழாகவும் நான்காவது தமிழாகவும் அது வரணும் அப்படின்னா நம்ம வந்து இலக்கியத்தை தாண்டி இலக்கிய நயத்துடன் கூட ஒரு அறிவியலை சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்முடைய தமிழ் மொழி மூலமாக சொல்ல முடிஞ்சிச்சுன்னா அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். அது அதனால தான் முடிந்த அளவுக்கு இது மாதிரி இருப்பவர்களுடன் சேர்ந்து நீங்கள் செய்வதை எழுதுங்கள். ஏன்னா அறிவியல் என்பது எங்கேயோ இருக்கிறத படிச்சுட்டு எழுதுறது இல்லை, நம்ம என்ன செய்யறோமோ அது செய்வதை எழுதுவதுதான். அறிவியல் கருத்தரங்குகள் வந்து யாரோ செஞ்சதை சொல்றது இல்லை, அவரவர்கள் அறிவியலாளர்கள் அவர்கள் என்ன பணிபுரிஞ்சாங்க, அவர்கள் என்ன கண்டு இது பண்ணாங்க அப்படிங்கிறத உலகுக்கு கடத்துவது தான் அறிவியல் கருத்தரங்களாக இருக்கும். அந்த வகையில நம்ம நம்ம தமிழ் கூறும் நிலவுலகுக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற பொழுது தமிழனாக நான் செய்திருக்கிறேன், தமிழச்சியாக நான் செஞ்சிருக்கிறேன் பொழுது அடுத்த தலைமுறை தமிழனுக்கு அது சரியான விதையாக போய் சேரும். அப்படி போய் சேரும் பொழுது அதுதான் தமிழுக்கான அடுத்த கட்டமாக இருக்கும் அப்படிங்கிற வகையில நாம் சொல்ல முயற்சி பண்றோம். இது எல்லாம் தாண்டி இது எல்லாம் தாண்டி ஒரு இடத்துல கூட திரு குமரன் அவர்கள் அவங்க இது பண்ண ஒரு கருத்தரங்கில் பேசும் பொழுது சொன்னேன், அதாவது விண்வெளி உலகத்தில் தமிழக தமிழ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா விண்வெளி அப்படின்னா அடுத்தது அடுத்து அடுத்தது போய் இப்போ எப்படி ஒரு காலத்துல அமெரிக்கா என்ற ஒரு கண்டம் இருந்தது தெரியல, ஆனா இந்தியாவை நோக்கி ஒரு புதிய பாதை, குறுகிய பாதை, எளிதான பாதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உலகம் உருண்டை என்ற பொழுது கிழக்கு நோக்கி நாம் வந்து இந்தியாவுக்கு வந்தோம்னா மேற்கு நோக்கி போனாலும் இந்தியா இருக்கும் அப்படிங்கிற வகையில கொலம்பஸ் போய் அப்ப தவறுதலாக கண்டுபிடித்த ஒரு கண்டம் அமெரிக்கா. இந்தியா தவறுதலாக கண்டுபிடிச்சாங்க, அதுதான் அமெரிக்கா. அதுதான் இந்த இந்த தலைமுறையில வந்து ஒரு மிக மிக சிறந்த ஒரு நிலப்பரப்பாக அந்த இடத்துல பலதும் பலதும் நடக்குது. அந்த அமெரிக்கா கண்டுபிடித்த கண்டுபிடிக்க தவறிய நிலையில் நீர் கண்டுபிடித்தது திரும்ப இந்தியா. அந்த இந்தியா வந்து ஆக போன தலைமுறையில் கொலம்பஸ் தவறுதலாக கண்டுபிடித்த அமெரிக்காவை தாண்டி இன்னொரு புது அமெரிக்காவை நாம் நிலவில் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த நிலவில் பலதும் பலதும் செய்வதற்கான வாய்ப்புகளை நாம் உருவாக்க போறோம் அப்படிங்கிற வகையில் நாம் பேசிட்டு இருக்கிறோம்னா அதை நோக்கி நம்முடைய இளைஞர்களை கொண்டு வரணும். ஒன்று தமிழில் கொண்டு வருகிறோம், தமிழராக கொண்டு வருகிறோம். அதையும் தாண்டி நம்முடைய இனம் வந்து இன்னும் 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 மேலாக திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என்பதை தாண்டி விண்வெளி தாண்டியும் திரவியம் தேடு அப்படிங்கிற வகையிலையும் கூட நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஊக்கத்தை உருவாக்கணும். அப்படின்னா அது வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு சரியாக போய் சேரணும். அப்படின்னா நாம் என்ன செய்தோம் என்பதை நாம் சொல்ல வேண்டும், நமது மொழியில் சொல்ல வேண்டும், தாய்மொழியில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத மிக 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 உறக்க கிடைக்கும் மேடைகள் எல்லாம் சொல்ல முயற்சிக்கிறேன். வெள்ளோட்டம் வெல்லட்டும் அப்படிங்கிற இந்த புத்தகமும் கூட அந்த ஒரு வகையில் தான் வருது. இப்போ சொன்னாங்க இல்லையா, நிகர்சாகி சொல்லும் பொழுது கதை சொல்லும் வகையாக சொல்றாங்க அப்படின்னு. ஆக இது வந்து பல ஆராய்ச்சிகள் நடக்கிறது. அதாவது ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா அது அது ஒரு ஏவுகணையாக இருக்கலாம், விமானமாக இருக்கலாம், ஹெலிகாப்டராக இருக்கலாம், பல வாகன சோதனைகளாக இருக்கலாம். எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே அது வந்து ஆராய்ச்சி நிலையத்தை தாண்டி ஆய்வகத்தை தாண்டி வெளியில் வந்து பயன்படுத்துக்கு வரணும் அப்படின்னா பல வகையான பல வகையான பரிசோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுது. பரிசோதனைகள் உள்ளாக்கப்பட்டு வெள்ளோட்டம் என்பது ஒரு பரி முன்னோட்டமாக வச்சுங்களேன், அடுத்த கட்டமாக எடுத்துட்டு போறாங்க. இப்படி இருக்கிற வகையில இந்த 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 அப்படிங்கிற வகையில ஒவ்வொன்றையும் செய்யணும், எப்படி எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறத ஒரு கலைநயத்தோட தமிழில் வந்து சிறப்பாக சொல்லும் பொழுது இந்த இடத்துல இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு அங்கங்கே அங்கே அங்கே தமிழுக்கு அறிவியல் களஞ்சியம் இதிலே கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து ஆங்கிலத்தில் தான் சொல்லியிருக்க முடியும் அப்படிங்கிறத தாண்டி இல்லை. ஏன்னா நாம் செய்திருக்கிறோம், அதனால் நம்ம என்ன புரிஞ்சிருக்கிறோம், புரிந்ததால் நம்மால் சரியாக செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில். அது உதாரணத்துக்கு சொல்லும் பொழுது நான் கூட நிறைய இடத்துல எழுதியிருப்பேன்னா சென்சார்ஸ் அப்படிம்பாங்க. ஒன்று சென்ஸ் பண்றது, சென்ஸ் பண்றது என்னன்னா உணர்வது, உணரி சொன்னா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி. என்ன அப்படியே உணர்வு உணர்ந்து எழுதுதான் ஒரு உணர்ச்சியோடு எழுத முடியும். அந்த வகையில இந்த இப்ப வந்து தமிழுக்கும் ஒன்று வந்து அறிவியல் கூடங்கள்ல செய்யக்கூடிய அந்த பரிசோதனைகளை பற்றி எழுதுவது, அதை வந்து சுவைபட எழுதுவது, அந்த சுவைபட எழுதுவதை தாண்டி அங்கங்கே அங்கங்கே வந்து தமிழுக்கும் அதற்கான பயன்களை எடுத்துக்கொண்டு கொடுப்பது அப்படிங்கிற வகையில இந்த புத்தகம் மிக மிக சிறப்பாக போயிருக்கு. இதை வந்து இதை தாண்டி இதையும் தாண்டி இன்னொன்று என்று பார்க்கும் பொழுது அப்போ நிகழ்ச்சி சொன்னாங்க இல்லையா, அப்போ வந்து அறுபது ஐம்பது பெர்சன்ட் ஒரு டிசைன் இருந்தாலும் கூட மிக மிக அதிகமாக பரிசோதனைகள் உள்ளாக்கப்பட வேண்டும். பல்வேறு வகைப்பட்ட பரிசோதனைகள் உள்ளாக்கப்பட வேண்டும். ஒரு இது செய்யறோம், ஒரு ஏவுகணையை செய்கிறோம், ஒரு வந்து ஹெலிகாப்டர் செய்கிறோம், ஒரு விமானம் செய்கிறோம் அப்படின்னா இந்த இப்படி போக இப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு டிசைன் பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் எடுத்து பண்ணலாம். சில இது வந்து சவரி போச்சுனால் என்ன பண்ண, என்ன என்ன ஓவர் கம் அதை சம சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது அந்த அந்த இதில் கொடுக்க முடியும். ஆனால் இதெல்லாம் சரியாக வந்திருக்குதா அப்படிங்கிறத பல பல வகைகளை பரிசோதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த பரிசோதனைகள் எல்லாம் வெற்றி பெற்றால் தான் அதை வந்து சிறப்பாக போக முடியும். இங்கிருந்து நம்ம செவ்வாய்க்கு போச்சு, நிலவுக்கு போ நிலவுக்கு போச்சு, நம்ம சூரியனுக்கு போனோம் அப்படின்னா இது பல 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 பரிசோதனைகளுக்கு உட்பட்ட பிறகுதான் அதை நாம் அனுப்ப முடியுது. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஈவன் அறிவியல் கூடங்களே பார்த்தீங்கன்னா கூட ஒரு வகை ஒரு ஒரு வகை, அதாவது இது மாதிரியா நிறைய பரிசோதனைகள் பண்றாங்க. பரிசோதனைகள் பண்றதுனால பரிசோதனைகள் செஞ்சுட்டு இது சரியா வரல சரியா வரலன்னு சொல்லும் பொழுது முதல்ல செஞ்சாங்க இல்லையா, அவர்களுக்கும் இவர்களுக்கும் சரியா வராது. இது எல்லாம் தாண்டி அங்க அவங்களுக்குள்ளேயே வந்து இந்த தர நிர்ணயம் அப்படிங்கிற ஒரு குழு இருக்கும். அந்த குழு தான் இது எல்லாத்தையும் சரியா பண்ணுது. ஆனா அவர்களுக்கு சரியான அங்கீகாரம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. அதாவது தமிழை தாண்டி, படிக்கிறதை தாண்டி, ஒரு நூலை தாண்டி, இதெல்லாம் தாண்டியும் கூட இது மாதிரியான அனுபவம் கூட தர நிர்ணயம், குவாலிட்டி அசூரன்ஸ் அப்படிம்பாங்க. அதை பண்ணக்கூடிய அந்த குழுவுக்கு சரியான அங்கீகாரம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதை இந்த நூல் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர்கள் முக்கியம், அவர்கள் அதிமுக்கியமானவர்கள் அப்படிங்கிறத இந்த நூல் சிறப்பாக கொண்டு போய் காமிச்சிருக்குது அப்படிங்கிற வகையில கொண்டு போறோம். அந்த வகையில இன்றைக்கு டாக்டர் டில்லிபாபு அவர்களுடைய ஆய்வகத்திலிருந்தும் திரு செல்வி அவர்கள் ஆய்வகத்திலிருந்தும் கூட சில அறிவியலாளர்கள் வந்திருக்கிற பொழுது அதை அங்கீகரிக்கும் விதமாக, என்ன ஒரு செயல் செய்வது என்பது ஒன்று, அந்த செயலை செய்த பிறகு அந்த செயலுக்கான அங்கீகாரம் கிடைக்குது இல்லையா, அதுதான் மிக மிக முக்கியம். எல்லாத்தையும் தாண்டி அதற்கான அங்கீகாரம் சரியாக வரும் பொழுது அந்த அங்கீகாரத்தை பெறுபவன் மட்டும் மகிழ்ச்சி அடைவதில்லை, அந்த குழு மகிழ்ச்சி அடைவதில்லை, அந்த முழுமே மேல மேல போகுது. அந்த வகையில இன்றைய நிலையில இந்தியா இந்தியா இப்ப உட்கார்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உட்கார்ந்து எல்லாருக்கும் இப்படி பேசுறோம் அப்படின்னா அங்கே எல்லையில் அவர்கள் நம்மளை இப்ப சரியாக பாதுகாக்கிறதுனாலதான் நம்ம இங்க உட்கார்ந்து சமாதானமா சிரிப்பாக இதை பண்ண பண்ண முடியுது இல்லையா. ஆக அங்க அதெல்லாம் சிறப்பாக நடக்கணும்னா அதற்கான பல பல க கருவிகள் அங்கே போகுது இல்லையா, அதை வந்து பல பல தர தல தர நிர்ணயத்தோட போயாகணும். இது எல்லாம் தாண்டி நம்ம சொன்ன மாதிரி நம்ம வந்து சமாதானமா இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறோம். சமாதானத்தை ரெண்டு வகையில் சொல்ல முடியும். ஒன்று, அவர்களும் சமாதானமா இருக்காங்க, நம்ம சமாதானமா இருக்கிறோம் ஒன்று. இன்னொன்று, அவர்கள் நம்மோடு சமாதானம் இருக்கணும்னு நினைக்கல, இருந்தாலும் அவர்கள் சமாதானம் வச்சுக்கொள்ள முடியும்னா உன்னை விட நான் வலிமையானவன் என்று நான் காமிக்கும் பொழுது அவன் கண்டிப்பாக சமாதானமாகிறான். நம்மளோட சண்டைக்கு வர்றதுக்கு அவன் தயங்குவான் இல்லையா, அதுவும் ஒரு வகையாக இருக்கும்.
இந்த வெள்ளோட்டம் அப்படிங்கிறது அது மாதிரிதான். நீ வெள்ளோட்டம் போனேனாலேயே நீ என்ன செய்யற அப்படிங்கிறத உலகம் பார்க்குது இல்லையா? பார்க்கும் பொழுது இவனுக்கு இந்த அளவுக்கு வலிமை இருக்குதுன்னு மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? ஆக அந்த வகையில வெள்ளோட்டம் வெல்லட்டுங்கிறத வேற மாதிரி நான் பார்க்கிறேன். நாம் வெல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வெள்ளோட்டங்கள் சிறப்பாக சிறப்பாக போகணும். அந்த வெள்ளோட்டங்களை பார்த்தவன் இவனை வெல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை, இவன் வெல்ல முடியாது அப்படிங்கிற வகையில போகும் பொழுது நாம் வெல்கிறோம். ஆக வெள்ளோட்டம் வெல்லட்டும் என்பது நாம் போர் முனைக்கு போறாமலேயே வெல்வதற்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய இடமாக நான் வெள்ளோட்டம் இருப்பதாக நான் பார்க்கிறேன். இதெல்லாம் பேசுவதெல்லாம் ஒரு சித்து விளையாட்டு மாதிரி தெரியுது. தமிழ் மட்டும்தான் இது முடியும், புரியுதா? தமிழ் மட்டும்தான் அது கொடுக்கும், அந்த உணர்வு மட்டும்தான் இருக்கும். அதுதான் மிக மிக முக்கியம். அந்த வகையில இன்னைக்கு நாம இந்த புத்தகத்தை இந்த மாதிரி இந்த புத்தகம் இல்லை வரும்பொழுது இப்போ நிறைய புத்தகங்களை பார்த்துட்டு வந்தேன், புத்தக அரங்கு அரங்குகளை பார்த்துட்டு வந்தேன். புத்தக அரங்குகளை தாண்டி இங்கே இதுக்கு பின்னாடி வந்து பார்க்கும் பொழுது கூட நம்முடைய தமிழ் மரபு விளையாட்டுகள் எப்படி இருந்துச்சு, இலக்கியங்கள் எப்படி இருந்துச்சு, நம்முடைய மண்வள பாத்திரங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற காமிக்கும் பொழுது அதனுடைய மரபு சார்ந்த அதை குழந்தைகளுக்கு எடுத்துக்கொண்டு போவதற்கான வாய்ப்பை முத்துமணி அவர்களும் அந்த குழுவும் சேர்ந்து திரும்ப திரும்ப இது நான்காவது வருடமாக நடத்துறாங்க. இந்த வருடம் மிக கஷ்டப்பட்டதாக கேள்விப்பட்டேன். அதை சிறப்பு அடுத்த வருடம் இது மாதிரி இல்லாம இருப்பதற்கான முறைகள் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா அது எல்லாம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த புத்தகங்கள் அப்படிங்கிற அந்த பின்னோட்டத்துல நாம போகும் பொழுது இதெல்லாம் தமிழால் இணைகிறோம் அப்படிங்கிற பொழுது என்னது, தமிழ் அப்படிங்கிறத மொழி. அந்த மொழி அது சொன்ன மாதிரி மொழி அப்படிங்கிறது ஒரு ஒரு வகையில பேசும்பொழுது சொல்வதை சொல்லுவாங்க, கதை சொல்வதற்காக வந்ததுதான் மொழி அப்படின்னு. மொழி அப்படிங்கிறது வந்து மற்ற வகையில் என்னமோ சொல்லலாம், இருந்தாலும் ஒரு ஒரு சமுதாய ஒரு ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு ஒன்றை கடத்துவதற்கு, கதை சொல்லி கடத்துவதற்காக வந்ததுதான் மொழி அப்படின்னு ஒரு சாரர் சொல்வது உண்டு. அந்த அந்த வகையில இன்றைக்கு அதை வந்து மொழியை வந்து ஒன்று பேசுறதை தாண்டி எழுத்து என்று வரும்பொழுதுதான் அது அடுத்த பரிணாமத்தை அடையுது. அந்த பரிணாமத்திலையும் கூட அடுத்து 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 போவதற்கான பல பல வாய்ப்புகளை நாம உருவாக்கிட்டு இருக்கிறோம். அந்த உருவாக்கும் பொழுது இந்த புத்தகங்கள் வழியாக நம்மை நாம் வெளிப்படுத்தும் பொழுது நம்மை நாம் வெளிப்படுத்தும் பொழுது அது வந்து இன்னும் இன்னும் சிறப்பாக குழந்தைகளுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் போய் சேரும் அப்படிங்கிறது. இது எல்லாம் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சரியா சொல்லுவாங்க, இரண்டு மொழி படிச்சுக்க, மூணு மொழி படிச்சுக்க, நாலு மொழி படிச்சுக்க, ஐந்து மொழி படிச்சுக்கான்ட்டு. எத்தனை மொழி படிக்கிறீங்களே? ஏன்னா இப்போ இருக்கக்கூடியதுல செயற்கை நுண்ணறிவு வந்தது பொழுது நான் எந்த மொழியில் மற்றவர்கள் பேசினாலும் நமக்கு தேவையான மொழியில் மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய வரும் பொழுது நான் தமிழை தவிர இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிற ஒரு வகையிலும் கூட நோக்கி போயிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு மொழி அப்படிங்கிற பொழுது அந்த மொழி அதாவது ஒரு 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 மொழி இருந்தால் கூட போதும் அப்படிங்கிற நிலையை நோக்கி உலகம் போயிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம எந்த இடத்துல ஐநா சபையிலும் கூட இருந்தா இப்போ அப்போ இருக்கும் பொழுது கூட அங்கே பேசுவது ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க, சைனீஸில் பேசுகிறாங்க, பிரெஞ்சில் பேசுகிறாங்க, ஜெர்மனியில் பேசுகிறாங்க, ஏன் அரபு மொழியில் கூட பேசுகிறாங்க. அவங்கள அவர்கள் அவங்க அவங்க பேசும் பொழுது நம்ம காதில் எடுத்து வச்சா நமக்கான மொழியில் அது வந்துடுது. இப்போ அதே தாண்டி அதை தாண்டி அதை தாண்டி இப்போ இருக்கக்கூடியதில் நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும், ஜப்பானுக்கே போனாலும் கூட நம்முடைய ஆப் எடுத்து வச்சுட்டோம்னா அது அப்படியே அவங்க நம்ம சொல்கிறது அப்படியே தமிழில் சொல்லுது, நாம சொல்கிறது தமிழில் சொல்கிறது அப்படியே வந்து ஜப்பான் மொழிக்கு போகுது. அது மாதிரியான பல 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 மாற்றங்கள் உருவாக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அதிகமான மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குது. ஏன்னா அதற்கான முயற்சிகள் இருப்பதை தவிர அதற்கான நேரத்தையும் இதையும் நம்முடைய அறிவை விருத்தி செய்வதற்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு வருது. அப்போ அறிவை விருத்தி செய்வதற்கு ஏதாவது ஒரு மொழி வேணும். அந்த மொழி அப்படின்னா மொழிகளுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய தாய்மொழியான நமது தாய்மொழி தான் தமிழ் இருக்கும் பொழுது அதை தவிர்த்து வேற ஒரு மொழி கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட அதை நோக்கி கூட உலகம் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன், ஏன்னா நம்முடைய மொழியான தாய்மொழியில நம்ம வந்து தமிழர்களாக பிறந்ததே ஒரு வரம். அந்த வரத்தை வந்து என் எனக்கு அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு சமுதாயம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு தனக்கு கிடைத்ததையெல்லாம் கிடைக்கணும், தனக்கு கிடைக்காததும் கிடைக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனா தனக்கு கிடைத்த வரமான தமிழையும் கண்டிப்பாக அவர் கடத்த வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எனக்கு கிடைக்கக்கூடிய பணம், பதவி, பட்டம் அதையெல்லாம் எப்படி என்னுடைய பையனுக்கும் மகளுக்கும் பேரனுக்கும் போய் சேரணும்னு நினைக்கிறனோ, அதே மாதிரி எனக்கு கிடைக்காமல் கிடைத்த வராமல் வந்த வாமொழியாக வந்த தமிழ் மொழி அப்படிங்கிற தாய்மொழியை என்னுடைய மகனுக்கும் பேரனுக்கும் நான் கடத்தவில்லை அப்படின்னா என்னுடைய கடமையை நான் சரியா செய்யலை அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் நம்புகிறேன். இது இன்றைக்கு வெள்ளோட்டமாக வெள்ளந்தியாக நாம் பேசுவதாக இருந்தாலும் காரண காரியங்களுடன் கண்டிப்பாக தமிழ் மொழியில், தமிழில், தமிழனாக, தமிழர்களாக நாம் உணர்ந்து செறித்து செருப்பாக பேச வேண்டிய நூல்களில் ஒன்றாக இந்த வெள்ளோட்டம் வெல்லட்டும் இருக்குன்னு நான் பார்க்கிறேன். திரும்ப திரும்ப ஒவ்வொரு வருடமும் ஒன்றாக கொடுத்துட்டு வர்றாரு. சில ரெண்டு வருஷமா வந்து நான் அவர் கூட எழுதாம போயிடுச்சு. அடுத்த வருஷம் விட போறது இல்லை, கண்டிப்பா நானும் திரும்ப சேர போறேன். ஏன்னா இது வந்து ஒரு பேராசை வச்சுக்கல. பேராசை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா முடி அந்த அதே மாதிரி அவங்களுக்கும் நிகர் சாகி சொல்லியிருக்கிறேன், அடுத்த வருஷம் புத்தகம் கொடுப்பதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக இந்த இடங்களை அவர்களுக்கும் நாம் கொடுக்க போறோம்னு நினைக்கிறேன். ஆதித்யாவை பற்றி அவங்க ஒரு புத்தகம் எழுதுவாங்க. அந்த புத்தகத்தை திசையெட்டும் கண்டிப்பாக நாங்கள் வெளியிட போறதற்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக செய்ய முடியும்னு நினைக்கிறேன். ஆக இன்றைய இந்த விழா இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை மேகம் சூடிய ஒரு நேரம், அதிகமாக நேரம் இருக்க முடியலன்னா கூட அதிகம் என்பது முக்கியமில்லை. முக்கியமானது நம்ம என்னத்தை கடத்த வேணுமோ அதை சரியாக கடத்திருக்கிறோம். போய் சேர்பவர்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும். அதற்கான வழிமுறைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் சிறப்பாக போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த கர்நாடக பத்திரிகையாளர் சங்கம் நடத்தக்கூடிய இந்த தமிழ் புத்தக திருவிழா சிறப்பாக சிறப்பாக போவது என்று மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஊடக நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் இதற்கு சிறப்பாக போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நன்றி, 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 நன்றி.